Hi Kallikkaatu Kuyil friends, மாடி தோட்டத்தில் என்னுடைய மாதுளை செடி எந்த அளவுக்கு பூ வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். குறுமரங்கள், காய்கறி செடிகள் பூக்கவே இல்லை, இல்லை பூக்கள் உதிருது, அதிக காய்கள் வேணும், எல்லாத்துக்கும் ஒரே ஒரு டிப்ஸ், ஒரே ஒரு சொல்யூஷன் இருக்குங்க. அது என்ன, எப்படி நம்ம பயன்படுத்தணும், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரே ஒரு பொருள் வந்துட்டு அசஃபோடிட்டா அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டி பெருங்காயம்தான். எனி பிராண்ட் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பாருங்க, இந்த கட்டி பெருங்காயம் ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் உடைக்கிற அன்னைக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இதை வந்துட்டு குட்டி குட்டியாக வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்துட்டு உருட்டி எடுத்துக்கங்க. எந்தெந்த காய்கறி செடிகள் உங்களுக்கு வந்து பூக்கவே இல்லை, இல்லை பூக்கள் உதிருது, பிஞ்சு பிடிக்கலை அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அந்த எல்லா செடிகளுக்குமே இந்த கட்டி பெருங்காயத்தை நம்ம கொடுக்கலாம். இப்போ நான் எந்தெந்த செடிகளுக்கு இந்த கட்டி பெருங்காயத்தை கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். சின்ன சின்ன பீசஸாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம் வாங்க. சூப்பராக காய் வச்சிருக்கு, சூப்பராக காய்ச்சிட்டு இருக்க அத்தி மரத்தை பார்க்குறீங்க, ஆப்கான் அத்தி. இதுக்கு நான் ஏற்கனவே வந்து பெருங்காயம் வந்து கொடுத்துருக்கேன். வேறு என்ன செடிகளுக்கெல்லாம் நம்ம பெருங்காயம் கொடுக்கலாம் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த பக்கம் ஸ்வீட் செர்ரி பூக்கள் வச்சுட்டாங்க, பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் பூக்கள் வந்துட்டு அதிகமாக இல்லை. என்னடா இது, இங்கே புதுசாக இருக்கே ஒரு பட்டாம்பூச்சிப்பா, இங்கே ஒரு எட்டுக்கால் பூச்சி இருக்குது. போங்கம்மா, என் செடியை சுற்றி சுற்றி வரதே உங்களுக்கு வேலையாக போச்சு. பூக்கள் அதிகமாக இல்லை, இப்போ தான் பூக்கள் துவங்கி இருக்காங்க. ஸோ அதிக பூக்கள் வரணும், நிறைய காய்கள், நிறைய ஸ்வீட் செர்ரிஸ் வரணும். ஏன்னா அது ஸ்வீட் செர்ரி மரம், குறுமரம் தான். இந்த ஸ்வீட் செர்ரி மரத்துக்கு நம்ம கொடுக்கலாம். அந்த வேர் இருக்கு இல்லைங்களா, அந்த வேருக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு துளை, ஒரு ஒரு ஜான் அளவுக்கு துளை இருக்கணும். அதனால தான் அந்த நான் இந்த டியூபை யூஸ் பண்ணுறேன். உள்ளே போட்டுருங்க, போட்டு இதை குத்தி விடலாம். அவ்வளோதான், மண்ணை போட்டு மூடிடுங்க. அந்த வேருக்கு பக்கத்தில் இருக்கணும். ஸோ அந்த ஸ்வீட் செர்ரி மரத்துக்கு நம்ம கொடுக்குறோம். அடுத்து வந்து நம்ம காய்கறி செடிகளுக்கும் கொடுக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக அவரை வந்து பூத்துருக்கு, நிறைய பூக்கள் இருக்குது. ஆனால் பூக்கள் வந்து உதிருது, பிஞ்சுகளே வைக்கலை. ஏன்னா இங்கே பாருங்கள், அந்த முதல் செடியிலே வந்து நிறைய பூக்கள் இருந்துச்சு, பட் உதிர்ந்துருச்சு. அவரைக்காய் எனக்கு கிடைக்கல. இவங்க வந்து இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த அவரை செடிக்கு நான் கொடுக்க போகிறேன். அதே மெத்தட் தான், வேருக்கு பக்கத்தில் சின்னதாக ஒரு ஒரு ஜான் அளவுக்கு துளை போட்டு இந்த கட்டி பெருங்காயத்தை மூடி விட்டுடலாம்.
காய்கறி செடிகளுக்கும் நம்ம வந்துட்டு இந்த பெருங்காயத்தை வந்து கொடுக்கலாம். இந்த பெருங்காயத்தில் என்னென்ன நன்மைகள் இருக்குது, செடிகளுக்கு என்ன நன்மை கொடுக்குது, அந்த மண்ணுக்கு என்ன நன்மை கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே வந்துட்டு பெருங்காயத்தின் பயன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஆக்சுவலாக வந்து முருங்கை மரத்துக்கு நான் கொடுப்பேங்க. அந்த வீடியோவில் பெருங்காயத்தினுடைய பயன்கள் எல்லாமே இருக்கு இருக்குது. எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோ நான் கொடுக்குறேன், போய் பாருங்கள். பெருங்காயத்தில் இவ்வளோ நன்மைகளான்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. இந்த மூணு அவரைக்காய் செடிக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து இந்த முருங்கை மரத்துக்கு கொடுக்க போகிறோம். இந்த முருங்கை மரத்தை நான் ப்ரூன் பண்ணி விட்டேன். அது வந்து நல்லா பட்டு போயிடுச்சு. இங்கே பாருங்கள். ஆனாலும் பக்கத்தில் ஒரு சின்ன கிளை வந்து இன்றைக்கி இவங்க ஜம்முன்னு பெரிய மரமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நுனியை கிள்ளி விட்டேன், நிறைய கிளைகள் வந்து வருது. இந்த முருங்கை மரத்துக்கு நம்ம பெருங்காயத்தை கொடுத்துடலாம். இங்கே பாருங்க, ஏராளமான மொட்டுக்களோட இருவாச்சி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் லெமன் ஆரஞ்சு, இவங்களுக்கு நான் வந்து ஏற்கனவே வந்து பெருங்காயம் கொடுத்துருக்கேன். அதனுடைய பலனை நீங்களே பாருங்க. எவ்வளவு பெரிய லெமன் ஆரஞ்சஸ் இருக்கு பாருங்க. அதே மாதிரி குட்டி குட்டி லெமன் ஆரஞ்சஸும் நிறைய இருக்கு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு இல்லைங்களா? இந்த பெருங்காயத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் செடியில் பூக்கள் உதிரவே உதிராது, எல்லா பூக்களும் பிஞ்சுகளாக மாறும். இந்த செடியில் இருக்க மரம் இப்போ இங்கே ஆயிரக்கணக்கான பிஞ்சுகள் இருக்குன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆனால் அதுதான் உண்மை. ஒரு எக்ஸாம்பிள் பாருங்கள். இந்த ஒரு கிளையில் அஞ்சு அஞ்சு மூணு எட்டு, இங்கே வந்து அஞ்சு இருக்குது. அப்போ பன்னெண்டு, ஒரு கிளையில் பன்னெண்டு லெமன் ஆரஞ்சஸ் இருக்குது. அப்போ மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கங்க. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஒரே ஒரு டிப்ஸில் உங்கள் வீட்டு காய்கறி செடிகள், குறுமரங்கள், பழமரங்கள் எல்லாத்துலேயும் அதிக பூக்கள், அதிக காய்கள் வர்றதுக்கு இந்த சிம்பிளான ஒரு டிப்ஸை பயன்படுத்திட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends, have a good day.
Subscribe bell button click பண்ணுங்க.